ஆமா, எங்க தளபதி என்ன ராஜீவ் காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
My dear brother Rajiv Gandhi அவர்களே,
இந்த Bull Dog மில்டன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், சரிங்களா? திமுக வாயை வித்து பொழைக்கிறவன். என்ன ஜென்மமோ தெரியலங்க உண்மையிலேயே. அவன் வந்து அசிங்கப்படுறதே ஒரு வேலையா வச்சிருக்கான். நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னாக்கா ஒண்ணு பொது அறிவாவது இருக்கணும், இல்ல யாருன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும், அப்படி இல்லைனாக்கா ஒரு நாலஞ்சு புத்தகத்தை படிச்சாவது இது பண்ணணும். இந்த டீக்கடை அரசியல் மாதிரி ஏதோ ஒன்று கண்டதை உளருவானுங்க பாத்துருக்கீங்களா? அந்த மாதிரி கண்டதை மேய்ஞ்சிட்டு வந்து அதை ஒரு நியூஸ் சேனல்ல ஒரு பட்டிமன்றம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல உட்காந்து பேசுறேன்னா இவனெல்லாம் என்ன பண்ணலாம்? இல்ல நான் ஒரு கேள்வி கேட்கறேன். பொதுவாகவே இந்த சமூகத்துல ஒருத்தர் நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே அவர் மேல ஒரு பெயிண்ட் டப்பா தூக்கி வந்து பூசிடுவானுங்க. இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா இந்த KPY Bala இருக்கா இல்லையா, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயம் பண்றாருன்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு சில அவதூறை கலப்புறது அந்த தம்பி மேல. அதே மாதிரி இப்ப தளபதி அவர்கள் நான் மக்களுக்கு நல்லது பண்ண வரேன் அப்படின்னாக்கா அவர் இல்லாதது பொல்லாதது எதை சொன்னாலும் அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிறது, தானா ஆட்களை செட் பண்றது, AI technology எல்லாம் யூஸ் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க தளபதி மேல அவதூறு கிரியேட் பண்றதுக்கு. ஆக்சுவலா இவங்க பண்ற விஷயம் எல்லாத்தையும் பார்க்கும்போது செம்ம பயத்துல இருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், மரண பயத்துல இருக்காங்க மொத்த பேரும். அது மட்டும் நல்லா தெரியுது. இல்லைன்னா பாருங்களேன், தளபதி மேல ஒரு அவதூறு கிரியேட் பண்றதுக்காக தளபதி எப்படியாவது மக்கள் மத்தியில ஒரு கெட்ட பேர் வாங்கி தரணும் அந்த கட்சிக்காரங்களுக்கு அப்படின்ட்டு இல்லாத வேலைகளை பண்ணிட்டு இருக்கானுங்க. கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா இந்த 50 வருஷ கட்சி ஒரு தொப்புள் கிட்ட போய் நின்றுக்குன்னா பாத்துக்கோங்களேன். என்னப்பா தொப்புள்னா, ஆமாங்க தொப்புள்ள தான் காட்டுறியே எதுக்கு திமுகக்கு ப்ரமோஷன் பண்ண போறதுக்கு அப்படின்ற மாதிரி நீங்களே பாருங்களேன். என்னப்பா இந்த டான்ஸுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் தானே கேக்குறீங்க? அடுத்த கிளிப் எடுத்து போடுறா.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்தது. 1 லட்சம் சேர் போட்டும் 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம்னு சொல்லி.
இப்ப தெரியுதா தொப்புல எதுக்கு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு? அதாவது கவர்ச்சி நடனம் ஆடி அதன் மூலியமா ஃபேம் வாங்கின ஒரு பொண்ணு கிட்ட போயிட்டு கை கட்டி எங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணி கொடுமா அப்படின்னு 50 வருஷ கட்சி எங்க போய் நின்றுருக்கு பாத்தீங்களா?
இந்த நாடு எங்கேயா போகுது?
எல்லாம் அங்கதான் சார் போயிட்டு இருக்குது.
உண்மையிலேயே எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குங்க இந்த மாதிரி ஆட்களோட போய் சண்டை செய்யறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஏதோ ஒரு வகையில ஜெயிச்சுட்டா போதும், ஏதோ குறுக்கு வழியில போய் கடைசியில தொப்புல காட்டுறவங்ககிட்ட போய் பணத்தை கொட்டி கூட எப்படியோ ஜெயிச்சுட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கிறாங்க பாருங்களேன். இல்ல நான் என்ன சொல்றேன், மதன் கௌரி மாதிரி விக்கிபீடியா படிக்கிற ஆட்கள் கிட்ட பணத்தை கொடுங்க, இல்ல உங்களோட ஆஸ்தான விசுவாசி இருப்பாப்புல நம்ம இர்ஃபான், அவன்கிட்ட பணத்தை கொடுத்து ப்ரமோஷன் பண்ண சொல்லுங்க பரவாயில்ல. அது என்ன ஆபாச நடனமாடி ஃபேம் வந்தவங்க அவங்க கிட்ட போயிட்டு பணத்தை கொடுத்து எங்களுக்கு கொஞ்சம் ப்ரமோஷன் பண்ணுமானா அப்ப இதைத்தான் எல்லாரும் பாக்குறாங்க, இதைத்தான் எல்லாரும் விரும்புறாங்கன்றது நீங்களே ஒத்துக்கிறீங்களா? சரி, இப்ப எதுக்காக வந்து ராஜீவ் காந்தியில ஆரம்பிச்சு Bull Dog மில்டனை ரெண்டு கடி கடிச்சு கடைசியில தொப்புல காட்டுற வரைக்கும் வந்தேன் அப்படின்னாக்கா, தளபதி வந்து நாகப்பட்டினத்துல பேசினார் இல்லையா, இங்க ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை வந்து மூடி இருக்கு, அதை திறந்தீங்கன்னா அதில் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கலாமே. இந்த மாதிரி வேலை வாய்ப்பை உருவாக்காம எதுக்குடா வெளிநாட்டிலேருந்து போய் ஆளை கூட்டு வரீங்க? அப்போ வெளிநாட்டிலேருந்து உண்மையிலே ஆளை கூட்டு வரதுக்காக போறீங்களா, இல்லை வெளிநாட்டில் முதலீடு பண்ண போறீங்களான்னு தளபதி கேட்டார் இல்லையா? உடனே பொங்கி எழுந்துட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து பாருங்க எங்ககிட்ட ஆதாரம், ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்க, அடிச்சு சொல்றேன் கிடையாதுங்க அப்படிங்கிறானுங்க. இவங்களுக்கு இன்னும் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பத்தி தெரியாம இருக்கு. எப்பா எடுத்து போடுப்பா அதை.
இங்க ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை மூடிட்டாங்க. அதை மறுபடியும் திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன் அதை பத்தி யோசிக்கல?
பேசுறது என்னவோ 3 நிமிஷம்னு அவர் அவரே செல்ஃப் ட்ரோலும் பண்ணிக்கிறாரு. அந்த 3 நிமிஷத்துல அண்ட புழுகு ஆகாச புழுகு இவ்வளவு பொய் உலகத்திலே ஆகாது. குறிப்பா சில பொய்களை குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். நாகப்பட்டினத்துல ரயில் பெட்டி தொழிற்சாலையை மூடிட்டாங்க அப்படிங்கிறார். ஒரு அபத்தமான உருட்டு. எந்த நேரத்தில் எப்ப எந்த இடத்தில் நாகப்பட்டினத்துல அப்படி ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு தாவேக்காரங்கள்ட்ட கேளுங்க.
ஓகே, அதாவது இந்த ஆர்டிகல் டைட்டிலே படிப்போம், ஏன்னா நேயர்கள் தேடிக்கலாம். நாகப்பட்டினம் அட் 30 அப்படின்றது ஹோப்ஸ் ஃபார் இண்டஸ்ட்ரியல் ரிவைவல் அப்படின்றது இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல எழுதப்பட்ட ஒரு ஆர்டிகல். நாகப்பட்டினம் என்ற அந்த டிஸ்ட்ரிக்ட் உருவாக்கப்பட்டு 30 ஆண்டுகளுக்கு பிறகு 3 பார்ட்டா எழுதுறாங்க. Part 1, Part 2, part 3ன்ற மாதிரி ஒரு 3 கட்டுரைகள் வருது.
Okay. A case in point is the South Indian Railways setting up a central workshop at Nagapattinam in 1897 to maintain steam locomotives.
எந்த வருஷத்துல?
1897, colonial times.
இங்கிலீஷ்காரன் பீரியட்லயே அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க ஃபேக்டரி ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ விஜய் வந்து பொய் சொன்னாருன்னா யார் பொய் சொல்றா?
ஒரு
இது இந்தியன் எக்ஸ்பிரஸோட ரிப்போர்ட், நான் அந்த ஆர்டிகல் தானே சொல்றேன்.
எந்த நேரத்தில் எப்ப எந்த இடத்தில் நாகப்பட்டினத்துல அப்படி ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு தாவேக்காரங்கள்ட்ட.
எந்த நாதாரி உங்களுக்கு படிச்சு சொன்னது?
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிவிட்ட மாதிரியா.
இத புடிங்க. ஏண்டா யாருக்குடா படிக்க தெரியல?
என்னடா
ஊதா சட்டை போட்டிருக்கேன்னு பாக்குறியா?
இதுக்கு தான் சொன்னது இந்த Bull Dog மில்டனை, ஏன்டா உனக்கு அறிவே கிடையாதாடா, பேசாம உன் சேனலுக்கு பேரலை அப்படின்னு வச்சதுக்கு பதிலாக பேரலை அப்படின்னு வச்சுனாக்கா ரொம்ப பொருத்தமா இருக்கும்டா. அந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்கானுங்க. நம்ம பேசுறோம், ஒரு ஊடகத்தில் வந்து பேசுறோம் அப்படின்னாக்கா சரி நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம தற்கூரி கட்சியில் இருக்கிறோம், தற்கூரியாக தான் பேசுவோம், உனக்கு தெரியும், ஓகே பரவாயில்ல. ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்து பேசுறாரு, இத்தனை மக்கள் மத்தியில் பேசுறாருனாக்கா அவர் எதுவும் தெரியாமலாம் வந்து பேசுவார். அவர் பேசுறாருன்னா அப்ப பின்னாடி ஏதாவது இருக்கா, அந்த ஒரு கருத்தை கூட ஆழமா பார்க்காம கண்டது வந்து வளர்றான்னா என்னங்க சொல்றது இவனுங்களே?
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
இல்ல நீங்க நியாயமா சொல்லுங்க, தளபதி அவர்கள் வந்து இந்த ரயில் பெட்டி தயாரிக்கிற இந்த தொழிற்சாலை ஓபன் பண்ணி அதில் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், இங்க இருக்க மக்களுக்கு நாம வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்டா, நம்ம ஏன்டா வெளிநாட்டு நிறுவனத்தை கூட்டிட்டு வந்து அதில் கொடுக்கணும்னு சொல்றது ஒரு நல்ல ஐடியா. உண்மையிலே ஒரு நல்லது நினைக்கிற தலைவன் இதை யோசிப்பான், புரியுதா இல்லையா? ஆனா நல்லது எங்க நீ சொல்லிட்டு போற, அதை எங்க மக்கள் நம்பிட போறாங்க, உன் மேல ஒரு அவதூறு கிரியேட் பண்ண போறேன் அப்படின்றதுக்காக இப்படியெல்லாம் ஃபேக்கா ஒரு விஷயத்த பண்றானுங்க. ஃபேக்கா இல்ல, அவங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான் அறிவு அவனுங்களுக்கு, அவனுக்கு கிடையாது, அவனுக்கு இல்லைன்றதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, புரியுதா இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அப்படியே அப்ஸ்காண்டாகி சுத்திட்டு இருக்காங்க, ஃபிளைட் மோட்ல போயிட்டாங்க. எங்கடா அவனுங்க பேசுனவனை ஆளை காணமேன்னு பார்த்து நம்மளும் நம்ம ஆட்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கமெண்ட்லாம் வந்து மென்ஷன் பண்ணி போடுறாங்க. ஆனால் ஒருத்தனை கூட ஆளை காணோம், எல்லாம் அப்ஸ்காண்டாகி ஓட்டானுங்க. என்ன பேசுவானுங்க வந்து இதுக்கப்புறம்? அசிங்கமா 2 நாளாக பார்த்தீங்கன்னா எல்லா சோஷியல் மீடியாலும் இதுதான் போயிட்டு இருக்குது. இந்த Bull Dog மில்டன் பேசுனதுக்கும் பதிலுக்கு வந்து எடுத்து ஆதாரத்தை போட்டதும் நாரி கிடக்குறானுங்க மொத்த பேரும்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு?
இன்னொரு மேட்டர் வேற இருக்கு, இவனுக்கு எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கியிருக்கானுங்கன்ட்டு. தொப்புள் வீடியோ தானே நம்ம பார்த்தோம். நம்ம இப்போ இன்னொரு விஷயம் பண்ணியிருக்கானுங்க. என்னன்னாக்கா, ஒரு டெக்னாலஜி இருக்கு அப்படின்னாக்கா அதை வச்சு நம்ம எப்படி வளர்றது, அதை எப்படி வளர்ச்சி பாதை கொண்டு போறதுன்னு பார்க்கலாம். ஆனா அடுத்தவன் காலை வாரி விடுறது, அடுத்தவன் எப்படி அவதூறு பரப்புறது அப்படின்னு பார்க்குற ஒரே ஆட்கள் யாருன்னா திமுக காரங்க மட்டும்தான். இல்லை இப்போ நல்லா பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா உண்மையான கிரௌடு தளபதி அவர்களுக்கு நாகப்பட்டினத்துல வந்து உண்மையான கிரௌடு. ஆனா இதை வந்து திமுக காரங்க ஏஐ பண்ண கிரௌடு. இந்த கிரௌடு எடுத்து எல்லாரும் பரப்பிட்டு பாத்தீங்களா கிரௌடே வரல, பாத்தீங்களா கிரௌடே வரலன்னு வேற ஃபேக்கா பேசிட்டு இருக்கானுங்க. நான் என்ன கேட்கிறேன், கிரௌடு வந்துதா இல்லையா அப்படின்றது ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரியும். தளபதி என்ன பேச போறான்னு ஒட்டுமொத்த பேரும் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க, புரியுதா இல்லையா? இவங்க போடுற இந்த போட்டோவை எவன் நம்புவான்? ஆனா அதை வெக்கமே இல்லாம எடுத்து பரப்பிக்கிட்டு பாத்தீங்களா கூட்டமே வரல. இன்னும் ஒரு படி மேல போய் என்ன பண்றானுங்கனாக்கா, இங்க பாத்தீங்களா கிரௌட் இல்ல அப்படின்ற பேர்ல அவனுங்களே வந்து என்னமோ வந்து அந்த சாட் ஜிபிடியில கொடுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. அது பார்த்தாக்கா பூரா இருக்கிற ஆட்கள் எல்லாம் தூக்கி விட்டுருச்சு ஃபுல்லா. ஏண்டா அது நியூஸ் ரிப்போர்ட்டர் வண்டி மேல உட்காந்துட்டு இருக்க நியூஸ் ரிப்போர்ட்டர் காணமடா, என்னடா பித்தலாட்டம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த பேரும் எடுத்து போட்டு நார் அடிக்கிறானுங்க மொத்த பேரும். உண்மையிலே சொல்றேன், நான் மட்டும் உடன் பிறப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயோ நாண்டுகிட்டு இருப்போம் கண்டிப்பா. இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னாக்கா, திமுக காரனே திமுக காரனை காரி துப்புன ஒரு மேட்டர் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னாக்கா, தளபதி அவர்கள் நாகப்பட்டினத்துக்கு சென்னையில இருந்து ஏர்போர்ட்டுக்கு போறாரு இல்லையா, திருச்சி போய் இறங்கி அங்கிருந்து போறதுக்காக. அப்படி போகும்போது கூட ஒருத்தர் கவர் எடுத்துட்டு போறாராமா. அந்த கவர்ல என்ன இருக்குன்றத ஜூம் பண்ணி உள்ள ரெண்டு பாட்டில ஃபிக்ஸ் பண்ணி பாத்தீங்களா சரக்கோட போறாரு அவரு. திமுக காரனே திட்டுறான், டேய் எடிட் பண்றியே ஒழுங்கா கூட எடிட் பண்ண மாட்டேன், இப்படிலாம் எடிட் பண்ணா கண்டுபிடிச்சிருவாங்க அவங்கன்ட்டு அவங்களே கலாய்க்கிறாங்க அந்த எடிட் பண்ணவனை. இல்ல இந்த மாதிரிடா அவதூறு கலப்புவீங்க நீங்க, எனக்கு உண்மையிலே புரியலடா. ஏன்டா அந்த அளவுக்கு பயத்துல இருக்கீங்களாடா? ஏங்க நான் என்ன சொல்றேன், நேரா நேருக்கு நேர் நின்று சண்டை செய்ய, நேர்மையா வந்து நீ தேர்தலை சந்தி அப்படின்னு சொல்றாரு. நேர்மையா அவங்க சந்திக்க மாட்டாங்கன்னு தெரியும், பணத்தை கொடுத்தா எல்லாத்தையும் சாதிப்பாங்கன்னு தெரியும். ஆனா அதுக்கு நீ இவ்வளவு கீழ்த்தரமா பாட்டில கையில கொடுத்து அசிங்கமா குடிகார பட்டம் கட்டி என்னடா சாதிச்சிட போறீங்க?
என்னடா ஏ?
இல்ல அதை ஒழுங்கா பண்ணா கூட பரவாயில்ல, இவ்வளவு கேவலமா அசிங்கமா எடிட் பண்ணியா மாட்டுவீங்க? இல்ல இவனுங்க வந்து தளபதி விஜய் அவர்களை வந்து அங்கிள் ஸ்டாலின் நினைச்சிட்டாங்க போல. அதாவது செய்தியாளர்கள் கேட்கிற கேள்விக்கு ஒரு 30-40 வினாடி கழிச்சு பதில சொல்லுவாருன்னு பார்த்தா மாறுதல் ஒன்றே மாறாதது, வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்ற மாதிரியும்.
அமெரிக்கா சென்று வந்த பிறகு இந்த அமைச்சரவையில் ஏதாவது மாற்றம் இருக்குமா சார்?
என்னடா சொல்ற? விடிய விடிய அங்கே இருந்தியா?
மாறுதல் ஒன்றுதான் மாறாதது. Wait and see.
அதே மாதிரி இந்த எக்ஸாம் ஹாலில் எப்படி பதில் தெரியாதவன் கேள்வியை சேர்த்து எழுதி பதிலாக எழுதிடுவான் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கேட்க போகிற அடுத்த கேள்வின்னு அங்கிள் படிச்சார் இல்லையா, அந்த மாதிரி நினைச்சிட்டாங்க போல.
அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும்
இல்லை ராகுல் காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னு நினைச்சிட்டாங்க தளபதியை.
My dear brother Rajiv Gandhi அவர்களே,
இல்ல உங்க உச்சபட்சத்து நட்சத்திரம் இருப்பார் இல்லையா, பார்த்து படிக்கிறதுலே 10,000 பிழை பண்ணுவார் பத்தியா, அந்த மாதிரி நினைச்சிங்களா நீங்க?
அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே முதல் இடத்துல கொளத்தூர் தொகுதி இருக்கு. மன்னிக்கணும், 30 தொகுதியில முதல் இடத்துல கொளத்தூர் இருக்கு.
தளபதி விஜய் அவர்கள் பேசுற ஒரு ஒரு வார்த்தைக்கு பின்னாடியும் பல ரிசர்ச் இருக்குண்டா. அது இப்போது புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இல்லை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் இதே மாதிரி தான் அவதூற கிளப்புவோம் அப்படின்னாக்கா நீ கிளப்ப கிளப்ப உன்னை கதற கதற விர்ச்சுவல் வாரி செய்வாங்க பார்த்துக்க. இல்லை அசிங்கப்படுறதே ஒரு வேலையை வச்சு சுத்துறான் பாருங்களேன் இந்த ஊப்பி.
எங்க திரும்புங்க? கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அதுல நீங்க திமுகவை குறை சொன்னீங்க அப்படின்னாக்கா மற்றவனாவது விட்டுருவான் பரவாயில்லன்னு. இந்த Bull Dog மில்டன் இருக்கான் பாருங்க, விடவே மாட்டான், அப்படியே ஹல்கா மாறிடுவான். அப்படியே ஆல்ரெடி அவனே ஹல்கு மாதிரி கண்ணாடி கட்டி பார்த்தீங்கன்னாக்கா Bull Dog மாதிரி இருப்பான், எழுந்து நின்று பார்த்தாக்கா ஹல்கு மாதிரி இருப்பான். அந்த ஹல்கா மாறினவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிச்சிருவான். என்ன காரணம்? சாலி கிராமத்தில் வீடு கட்டிட்டு இருக்கான். அந்த வீடு கட்டுற காசுக்கு விசுவாசமா இருக்கணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இல்ல இதுல என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, இப்போ இந்த Bull Dog மில்டன் உட்பட எல்லா திமுகவோட ஊப்பிக்கள் கொத்தடிமைகள்லாம் வந்து அவதூறு கருத்துக்களை பேசுறாங்க, தற்கூரியா தான் பேசுறாங்க, நமக்கே தெரியும். ஆனா விஜய் அவர்கள் நின்று இத்தனை மக்கள் முன்னாடி ஒரு விஷயத்தை பேசுறாரு அப்படின்னாக்கா அதுக்கு பின்னாடி ஏதாவது ரிசர்ச் பண்ணியிருக்காரா இல்லையான்னு கூட பார்க்காம ஒரு ஊடகத்துல வந்து இந்த மாதிரி வந்து உளறிட்டு போயிருக்கானே இந்த Bull Dog மில்டனு, இவனெல்லாம் என்னங்க பண்றது?
நாகப்பட்டினத்துல ரயில் பெட்டி தொழிற்சாலையை மூடிட்டாங்க அப்படிங்கிறார். இது அபத்தமான உருட்டு. எந்த நேரத்தில் எப்ப எந்த இடத்தில் நாகப்பட்டினத்துல அப்படி ஒரு தொழிற்சாலை இருக்குன்னு தாவேக்காரங்கள்ட்ட கேளுங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இல்ல ரூம் போட்டு யோசிப்பீங்களோ எப்படியெல்லாம் தவெக மேல வந்து அவதூறு கிளப்பலாம், என்னெல்லாம் பண்ணா மக்கள் மேல உங்களுக்கு வெறுப்பு கிரியேட் ஆகும். டேய் நீங்க பண்ண பண்ண மக்கள் உங்களை காரி துப்புறாங்க. ஏன்னா ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் தவெக விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காண்டா, என்னடா இன்னும் புரிஞ்சிக்காம. உண்மையிலேயே இந்த ரூம் போட்டு தவெக மேல எப்படி அவதூறு கிளப்பலாம்னு யோசிக்கிற நேரத்துக்கு மக்களுக்கு நல்லது பண்ணியிருந்தா தளபதி கட்சியை ஆரம்பிச்சிருக்கவே மாட்டாரடா. ஜப்பான்காரன் எதையோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ராத்திரி பூரா உட்காந்து இதைத்தான் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தளபதி கையில ஒரு கவரை கொண்டு போனாராம், அதுக்குள்ள சரக்கு இருக்குதாமா, கூட்டமே வரலன்னு ஏஐ ஒன்று பண்ணி காட்டுறானுங்க. என்னடா இதெல்லாம் மானங்கெட்ட பொழப்பு.
என்னங்கிறாது நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கியா? ஏண்டா சனியனே, நர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.
இந்த படிக்காத தற்கூரி பையில இருப்பாங்க, நல்லா படிக்கிற பையனையும் படிக்க விட மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் திமுக காரனுங்க. இவங்களும் நல்லது பண்ண மாட்டாங்க மக்களுக்கு. மக்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா நல்லது பண்றாரு பண்ணல, ஒரு வாய்ப்பாவது கொடுப்போமே, அது கூட கிடையாது. நீ வந்து ஏதாவது ஒன்று பண்ணா கூட நாங்கள் பண்ணலன்றது தெரிஞ்சிடும், உன்னை விட மாட்டோம், உன் மேல அவதூறு கிளப்புறோம்னு சொல்லிட்டு ஒரு கும்பலை இறங்கி இருக்கு மொத்தமா. ஏண்டா இந்த ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை திறந்தாக்கா பல பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு மனுஷன் பேசுறாருனாக்கா அதுக்கு பின்னாடி இருக்க கருத்தை ஆராய மாட்டாங்க. ஆஹா அவர் சொல்லிட்டாரு, இதை நம்ம எப்படியாவது தவறா மாத்தணும். எப்படி இருக்கானுங்க பாருல மனநிலை இவனுங்களுக்கு. உண்மையிலேயே இவங்களை இந்த திமுக காரங்களை பார்த்து மக்களை ஓட விட்டு கலாய்க்கிறாங்க. இப்பதான் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி கடை அப்படின்னு ஒரு ட்ரைலர் ஒன்று வந்துச்சு தனுஷ், பாத்தீங்களா? நம்ம இன்பையா இருக்கார் இல்லையா, அடுத்த முதலமைச்சராக்கி பாத்திரணும் இன்பையாவை அப்படின்னு சொன்ன அந்த இன்பையா இருக்கார் இல்லையா, அவர் சொந்தமா உழைச்சி கஷ்டப்பட்டு ரெட் ஜெயிண்ட் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதுல அவர் ரிலீஸ் பண்ற முதல் படமான இந்த இட்லி கடை இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு அப்படியே கிட்னி கடைன்னு ஒன்று மாத்தி வச்சிருக்கானுங்க. இல்ல இவங்க பண்றதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அப்படிதான் இருக்கு. நீங்க பாருங்களேன், இட்லி கடைன்னு ஆரம்பிச்சாங்க, உடனே கிட்னி கடைன்னு ஒன்று போட்டு அங்கிள் ஸ்டாலினையும் சின்னவரையும் நிக்க வச்சு அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அப்படிதான் இருக்கு. நீங்களே பாருங்களேன், ஓடுற பஸ்ஸில் போயிட்டு நகையை திருடுறாங்க, உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கிட்னியை திருடுறாங்க. சாரி சாரி, வாயிலடி வாயிலடி, கிட்னி திருடுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடுன்னு சொல்லணும். அப்படிதான் பழகிக்கணும், பார்த்துக்கோங்க. அது திருடு கிடையாது, முறைகேடு. ஓடுற பஸ்ஸில் ஒரு முறைகேடு நடந்திருக்கு, உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறவங்களுக்கும் முறைகேடு நடந்திருக்கு, பார்த்துக்கோங்க.
திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேரு திருட்டு. இது முறைகேடு.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
இது பத்தாததுக்கு தவெக நிர்வாகிகள் 4 பேர் மேல வந்து கேஸ் வேற போட்டிருக்காங்க. எதுக்கு கிட்னி திருநாங்க நினைச்சீங்களா நீங்க? கிட்னி திருடினா அதை முறைகேடு நாங்கள் ஒப்பேத்துவோமே தவிர அது கேஸ் எல்லாம் போட மாட்டோம் பாத்துக்க. அப்புறம் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, தளபதி வரும்போது தளபதிக்கு அந்த கிரேன்ல கொண்டு வந்து மாலையை போட்டாங்களாமா. அந்த மாலையை நீங்க எப்படி கிரேன்ல போடலாம்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகி 4 பேர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. ஏண்டா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், தவெக இதை பண்ணதுக்கு 4 பேர் மேல கேஸ் போட்டீங்க பரவாயில்ல, திமுக இதே மாதிரி வேலையை ஒன்று பண்ணியிருக்கே, அதுக்கு ஏன்டா கேஸ் போடல? இல்லை எடுத்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் எடுத்து போட்டாங்க, அசிங்கமா போச்சு ஒரே. அதுக்கு எத்தனை பேர் மேல கேஸ் போட்டீங்க நீங்க?
கிரேன் மூலம் மாலை அணிவித்த தவெக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
Meanwhile,
அருமையான வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார். அருமையான வரவேற்பு. செயலாளர் வி. குமரேசன் அவர்கள், வேட்பாளர் திருமதி
அனைவருக்கும் வேட்பாளர் சார்பாக நன்றி. அனைவரும் பாண்டியன் இளைஞரணி.
இல்ல இவ்வளவு வடா பயப்படுவீங்க? ஒரு கேஸ் போட்டு ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களை எப்படியாவது அடக்கணுன்றதுக்காக இந்த அளவுக்கு கீழ்த்தரமா இருக்குங்க. நீங்க பண்ணா அது சரி, மற்றவங்க பண்ணா தவறு. இது பத்தாததுக்கு தாவேக்காரங்க மேல இன்னும் அவதூறு கலப்பணும் அப்படின்றதுக்காக தளபதி மேல ஒரு பொம்பளையை செட் பண்ணி என்ன பண்ணாங்கனாக்கா, ஒரு சமாதியை காமிச்சு இது யாருன்னு தெரியுதா, சௌமியா, 2017 உங்களோட தீவிர ரசிகையா இருந்து தீக்காயத்தில் இது பண்ணி இறந்து போயிட்டா, உங்ககிட்ட உதவி கூட கேட்டா, நீங்க எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரன் செட் பண்ணி ஆரம்பிச்சிருக்கான். ஆனா விர்ச்சுவல் வாரியர்ஸ் வீட்டுக்கு ஒருத்தன் இருக்கானே சும்மா விடுவானா? ஆல்ரெடி போய் ஹெல்ப்பே பண்ணியிருக்காங்க அந்த சௌமியான்ற பெண்ணுக்கு, எடுத்து மொத்த பேரும் எடுத்து போட்டாங்க, அசிங்கமா போச்சு ஒரு. இப்போ தெரியுதா இதை யார் பண்ணியிருப்பா? திமுக காரன் தவிர வேற யாரும் பண்ணியிருப்பானா? யோசிச்சு பாருங்க.
இந்த இடம் என்ன தெரியுதுங்களா? சுடுகாடு. 2 வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு முழுக்க தீக்காயங்களோட அண்ணா விஜய் அண்ணா என்ன வந்து நேர்ல வந்து பாப்பீங்களா, என்னுடைய தீக்காயங்களுக்கு மருத்துவ உதவிக்கு எனக்கு வந்து உதவி செய்றீங்களான்னு உங்களுடைய தீவிர ரசிகை 17 வயது சிறுமி சௌமியா தீக்காயங்களோட அந்த ரணத்தோட உங்களுக்கு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தா. அந்த காணொலி, அந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சேட்டலை தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது. அந்த குழந்தையுடைய அந்த அவல குரல் உங்களுடைய செவிக்கு கேட்கல. அவ்வளவு ஈவு இறக்கமற்ற குணம் நடிகர் விஜய். உங்களுக்கு ரசிகையா இருந்ததை விட இந்த குழந்தை வந்து அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரசிகையா இருந்து, நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு ரசிகையா இருந்து, அவன் அந்த கோரிக்கை அவங்களுக்கு வலியுறுத்தி இருந்தா நேரடியா அந்த குழந்தைய நேரடியா வந்து பார்த்து அந்த குழந்தையோட உயிரை பாதுகாத்திருப்பாங்க, காப்பாத்திருப்பாங்க. நீங்க அந்த குழந்தைய அன்னைக்கு நேர்ல வந்து சந்திச்சோ இல்ல அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவி ஏதாவது நீங்க பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த குழந்தை வந்து உயிரா இருந்து உங்களுடைய மாநாட்டுல உங்களுடைய கொடியை வந்து பிடிச்சிருப்பா. ஆனா நீங்க அப்படி செய்யல.
தீக்காயம் அடைந்த சிறுமிக்கு நடிகர் விஜய் வழங்கியதாக அவரது ரசிகர்கள் 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கினர்.
விஜயின் மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மூலமாக விஜய் ரசிகர்களிடம் 50,000 ரூபாய் கொடுத்து விட்டதாகவும், அந்த 50,000 ரூபாயை அந்த சிறுமியின் சிகிச்சைக்கான முதற்கட்ட உதவியாக வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது.
இப்போ தெரியுதா இதை யார் பண்ணியிருப்பா? திமுக காரன் தவிர வேற யாரும் பண்ணியிருப்பானா? யோசிச்சு பாருங்க. இன்னொரு மேட்டர் என்ன தெரியுமா? ரெண்டாவது விஷயம், அன்னைக்கு தளபதி அவர்கள் ரசிகர்கள் போய் ஹெல்ப் பண்ணாங்கன்றதை கவர் பண்ணதும் பாலிமர் நியூஸ் தான். இன்னைக்கு திமுக காரன் செட் பண்ணி அனுப்புனதை கவர் பண்ணதும் இதே பாலிமர் நியூஸ் தான். அப்போ இதுலேருந்தே கன்ஃபார்ம் ஆயிடுச்சா திமுக காரன் தான் செட் பண்ணி அமிச்சான் அப்படிங்கிறது. பெண் நிறுவனம் மூலியமா ஊடகத்தையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க, ஒரு பெண்ணையும் செட் பண்ணி அமுச்சு விட்டாங்க இந்த மாதிரி அவதூறை கிளப்புன்ட்டு. ஆனால் அது எல்லாத்தையும் தாவேகாரங்க அடிச்சு உடச்சி தவிடு பொடி ஆக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க திமுக காரங்களை பார்க்கறதுக்கு.
எந்த சினிமா சார் பாப்பீங்க? யார சார் பிடிக்கும்?
அப்போ சினிமா பார்க்கறது உண்டு. பொதுவா சினிமா பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இளைஞர்களை கவரக்கூடிய வகையில நடிக்கிறதுல விஜய் பிடிக்கும் எனக்கு.
உண்மையிலேயே செம்மையா இருக்குல்ல இது. ஆக்சுவலாக வந்து உண்மையிலே திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக கேட்கணும் போல இருக்குது. ஆப்ரேட்டர் ஒரு தடவை எடுத்து போட்டு விட்றா, பார்த்து வயிறு எரிஞ்சு சாப்பிட்டா ஒரே ஒரு தடவை போட்டு விட்றா.
யார சார் பிடிக்கும்?
அப்போ சினிமா பார்க்கறது உண்டு. பொதுவா சினிமா பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இளைஞர்களை கவரக்கூடிய வகையில நடிக்கிறதுல விஜய் பிடிக்கும் எனக்கு.
உண்மையிலேயே சொல்றேங்க, சீரியஸா இவங்க கதற கதற பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியா இருக்குது. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. அதாவது ஆத்திரத்தில் நீ ஏதாவது பண்ணனாக்கா அது தவறாக தாண்டா போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி தளபதி மேல அவதூறு கிளப்பி ஆகணும் அப்படின்ற ஒரே காரணத்தால் என்ன பண்றாங்கனாக்கா இல்லாத விஷயத்தை கிளப்புறன்னு மாட்டிக்கிறானுங்க. இந்த கிரேன்ல கொண்டு வந்து மாலை போட்டேன்னு ஒரு கேஸை போடுறானுங்க. இது பத்தாத செப்டம்பர் 27 தளபதி அவர்கள் இப்போ திருப்பி அடுத்த சனிக்கிழமை சம்பவம் பண்ணுவார் இல்லையா, அதுக்கு போகும்போது தளபதிக்கு பர்மிஷன் கிடையாது அதே இடத்துக்கு. ஆனா அன்புமணி அவர்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் விடுங்க, இது கூட சில்லற விஷயம், இதை பத்தி நாங்கள் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நாங்கள் எங்கே போய் பர்மிஷன் வாங்கணுமோ அங்கே வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நீதித்துறையை நம்பி இருக்கோம், நாங்கள் விட்டுருங்க பரவாயில்ல. ஆனால் எவ்வளவு கதறானுங்க. ஒரு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி கிரௌடு வரலன்றானுங்க, ஒரு கவர்ல பாட்டில் இருக்கிற மாதிரி காட்டுறானுங்க, சௌமியான்ற ஒரு பொண்ணுக்கு நீங்க ஹெல்ப்பே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பொம்பளை செட் பண்ணி அனுப்புறாங்க. இது எல்லாத்தை விட கொடுமை, 50 வருஷம் பாரம்பரிய கட்சி ஒரு தொப்புள்ள போய் சிக்கிச்சு பார்த்தீங்களா, அதுதாங்க தாங்கிக்க முடியல.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்தது. 1 லட்சம் சேர் போட்டும் 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கு.
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.